வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியமிகு உலமா பெருமக்களே, ஜமாத் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, லுஹருக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. என் போன்றவர்களுக்கு வயிறும் ஹுத்துபா ஓத ஆரம்பித்து விட்டது. அதனால் ஒரு சில வார்த்தைகள். மஸ்ஜிது நபவியில் சயீது பின் முசையப் ரஹிமஹுல்லா பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவர் அன்றைக்கு ஹலீஃபாவாக இருந்தவருடைய தூதுவராக வருகிறார். வந்தவர் சயீது பின் முசையப் ரஹிமஹுல்லா அவர்களே, உங்களுடைய மகளை ஹலீஃபா தன் மகனுக்கு பெண் கேட்கிறார், தாருங்கள் என்கிறார். சயீது பின் முசையப் ரஹிமஹுல்லா மறுத்து விடுகிறார்கள். வந்த தூதுவர் சொன்னார், ஹலீஃபா கேட்கிறார், உங்கள் மகளை அவருடைய மகனுக்கு மகளாக மனைவியாக தந்தால் உங்கள் மகளுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், ஏன் கொடுக்க மறுக்கின்றீர்கள்? இல்ல, கொடுக்க விரும்பல. ஹலீஃபா கேட்கிறார், நீங்கள் மறுத்தால் ஹலீஃபாவின் கோபத்துக்கு ஆளாக வேண்டி வரும், ஹலீஃபாவுடைய நெருக்கடிகளுக்கு ஆளாக வேண்டியது வரும் என்று சொன்னபோது, எனக்கு அல்லாஹ் அந்த நெருக்கடி வராமல் காப்பான் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார்கள்.
தண்ணி தண்ணி எப்போ அமைதியா பிளேட்.
அவர் சென்றதுக்கு பிறகு அந்த மஜ்லிஸிலே மாணவராக இருக்கக்கூடிய அபூ விதா அவர்கிட்ட கேட்கிறாங்க, தம்பி, நீங்க என் மகளை திருமணம் முடித்துக் கொள்கின்றீர்களா?
சூடா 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 குடிக்கலாமா?
அங்கிருந்தவங்களாம் கேட்டாங்க, சயீது பின் முசையப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களே,
சூடு.
வந்தவர் ஹலீஃபாவின் மகளு மகனுக்கு தங்கள் மகளை திருமணம் முடிக்க கேட்டார், கொடுக்க மறுத்து விட்டீர்கள். ஆனால் இந்த அவையில் இருக்கக்கூடிய அபூ விதா ஒரு சாதாரண மாணவர், வசதி இல்லாதவர், அவருக்கு கொடுக்கின்றீர்களே என்று சொன்னபோது சொன்னார், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண் லி மாலிகா, அவருடைய செல்வத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவாள். செல்வம் சில காலம்தான், லி ஜமாலிஹா, அவருடைய அழகுக்காக திருமணம் முடிக்கப்படுவாள், அழகும் சில காலம்தான். லி ஹசபிஹா, குடும்ப பெருமைக்காக திருமணம் முடிக்கப்படுவாள், அந்த குடும்ப பெருமையும் அல்லாஹ் நாடினால் தலைகீழாக மாற்றிவிடலாம். லி தீனிஹா, மார்க்கத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவாள், அந்த மார்க்கம்தான் கடைசி வரை வரும். அதை என் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய அபூவிதா இடத்திலே பார்க்கிறேன். அபூவிதா சொன்னார், உஸ்தாத் அவர்களே, என்கிட்ட மூணே மூணு திருகம்தான் இருக்கிறது, அதைத்தான் நான் மகராக கொடுக்க முடியும், வேறு ஒன்றும் இல்லை என்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய முன்னிலையிலே தன் மகளை அவருக்கு திருமணம் முடித்து கொடுத்து விடுகிறார். வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். வீட்டுக்கு சென்ற சயீது பின் முஸைப் ரஹிமஹுல்லா வீட்டுக்கு உள்ள போகும்போது தன் அருமை மகள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார். சரியாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா என்ற ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். தந்தை சயீது பின் முஸைப் உள்ளே நுழைந்தவுடன் மகள் கேட்கிறார், பாப்பா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனாவுல வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலே நன்மை அல்லாஹ் தருவான் என்றால் சொர்க்கம் தருவான் விளங்குகிறது. இந்த உலகத்திலே ஃபித்துன்யா ஹசனா, இந்த உலகத்திலே ஹசனா என்றால் எனக்கு விளங்கவில்லை என்ற பொழுது, அதுதான் மகளே, ஒரு பெண்ணுக்கு சாலிகான கணவன் கிடைப்பதும் ஒரு ஆணுக்கு சாலிகான மனைவி கிடைப்பதுதான் ஹசனத் ஃபித் துன்யா, இந்த துன்யாவுடைய ஹசனத்தாக அமைவது என்று சொல்லிட்டு, அன்பு மகளே, என் மாணவர் அபூவிதாவுக்கு உன்னை நான் திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன், சம்மதமா என்று கேட்டார். அல்ஹம்துலில்லாஹ் சம்மதம் என்றவுடன் உடனே அழைத்து கொண்டு அபூவிதாவுடைய வீட்டிலே ஒப்படைக்கிறார். கண்ணியமானவர்களே, திருமணம் முடிந்து விடுகிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அபூவிதா சொல்கிறார் தன் மனைவியிடத்தில், நான் போய் திரும்பவும் மஸ்ஜித் நபவியில பாடம் கற்கப் போகிறேன் என்று சொன்னபோது அந்த மனைவி சொன்னாலாம், என் தந்தையிடத்தில் என்ன பாடம் ஓதுவீர்களோ அதை நான் வீட்டிலேயே உங்களுக்கு ஓதித் தருகிறேன், என் தந்தையிடத்தில் நான் படித்து முடித்து விட்டேன் என்று சொன்னார்கள். இங்கே கவனிக்க வேண்டும், ஹலீஃபாவின் மகன் மருமகனாக வருகின்ற ஒரு வாய்ப்பு வந்தபோது கூட சயீது இப்னு முஸைப் அதை மறுத்தார்கள். எதற்காக வென்றால் தீனுக்காக வேண்டிதான். அபூவிதாவிடத்திலே பணம் இல்லை, வசதி இல்லை, செல்வாக்கு இல்லை, ஆனால் தீன் இருந்தது. தன் மகளிடத்திலே வசதி இல்லை, செல்வாக்கு இல்லை, ஆனால் தீன் இருந்தது. இரண்டும் இருந்தால் இம்மையிலும் சிறப்பு, மறுமையிலும் சிறப்பு என்ற அடிப்படையிலே தான் சயீது இப்னு முஸையப் அந்த நல்ல ஒரு முடிவை எடுத்தார்கள். அப்படிப்பட்ட மணமக்களாக அல்லாஹ் இந்த மணமக்களை ஆக்கி தந்தல்வாராக. இருவருடைய குணங்களிலும் நடைமுறைகளிலும் அனைத்திலும் சுன்னத்தை பேணுகின்ற வாக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானாக. இந்த மணமக்களுக்கு சாலிகான, சலாமத்தான, ஆஃபியத்தான, நீண்ட ஆயுளுள்ள குழந்தை செல்வங்களை அல்லாஹ் தந்தல்வானாக என்று துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.